ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் முழு மன திருப்தி. போதுமென்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். ஒன்று தீமோத்தேயு ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனம். ஓர் அறுவை சிகிச்சை முடிந்த பின்னர் எப்படி கட்டணத்தொகை பில்கள் வந்த வண்ணம் இருக்கும் என்பதை எல்லோரும் அறிந்திருப்பீர்கள். மயக்க மருந்து மருத்துவர், அறுவை சிகிச்சை மருத்துவர், ஆய்வு கூடம் மற்றும் தங்கும் வசதி என பில்கள் வந்து சேரும். அவசர அறுவை சிகிச்சை முடித்துக்கொண்ட ரோகனின் அனுபவம் இது. நாங்கள் ஆயிரக்கணக்கான ரூபாய்களை இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு கட்ட வேண்டியிருந்தது. இந்த பில்களை எல்லாம் கட்டிய பின்னர்தான் எங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்க முடியும், எனக்கும் திருப்தியாக இருக்கும். சில வேளைகளில் நான் என்னை தாக்கும் அநேக கிரிக்கெட் பந்துகளையெல்லாம் அடித்து வெளியே தள்ளுவதை போன்று உணர்கிறேன் என்று கூறுகின்றார். சில வேளைகளில் நம் வாழ்க்கையும் இதே போன்று உள்ளது. அப்போஸ்தலனாகிய பவுல் இதை குறித்து விளக்குகின்றார். அவர் தேவையிலிருப்பது என்ன என்பதை நாம் அறிவோம். நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மன ரம்மியமாயிருக்க கற்றுக்கொண்டேன். பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் என்று கூறுகின்றார். அதன் ரகசியம் என்ன? என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. வசனம் பதிமூன்று. நான் ஒரு திருப்தியற்ற வேலையை கடந்து சென்றபோது அது இங்கே இல்லை என்றால் அது எங்கே இருக்கிறது என்ற வாசகத்தை ஒருவேளை படிக்கலாம். இந்த வாசகம் நம்மை வெகுவாக சிந்திக்க வைக்கும். நாம் இங்கே இப்பொழுது திருப்தியாக வாழவில்லை எனின் வேறெந்த சூழலில் நாம் திருப்தியாக வாழ முடியும் என்று நினைக்கின்றீர்கள்? இயேசுவை சார்ந்து வாழ நாம் எப்படி கற்றுக்கொள்வது? நம்முடைய கவனத்தை அவர் மீது வைப்பதின் மூலமாக நன்மையானவற்றை அனுபவிப்பதோடு நன்றியுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். உண்மையுள்ள பரம தந்தையை பற்றி இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்பிக்கையிலும் பொறுமையிலும் இன்னும் வளர வேண்டும். நம்மை குறித்து அல்ல, தேவனை குறித்து அறிந்து கொள்வதே வாழ்க்கை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துவுக்குள் திருப்தியோடு வாழ கற்றுத்தரும்படி அவரிடம் நாம் கேட்க வேண்டும். கூறினவர் ஆனி சிட்டாஸ். உன்னுடைய வாழ்வின் எந்த பகுதிகளில் திருப்தியாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டியது உள்ளது? நம்முடைய கவனத்தை எப்படி மாற்றிக்கொள்ளப் போகின்றோம்? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.